ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணியிருக்கேன். நல்லா காரமாக கொஞ்சம் இனிப்பு புளிப்பும் சேர்ந்த மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். அது எப்படின்னு சொல்லி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாமா? பல்லாரி மூணு எடுத்திருக்கேன், தக்காளியும் மூணு. உங்களுக்கு வந்து புளிப்பு இனிப்பு ரொம்ப பிடிக்காதுன்னா தக்காளி ரெண்டு போட்டாலும் போதும். எனக்கு அந்த சுவை பிடிக்குங்கிறதுனால நான் சரிசமமாக எடுத்திருக்கேன். அடுத்து புளித்தண்ணி, கொஞ்சம் பூண்டு, கருவேப்பிலை. அடுத்து கத்திரிக்காய்க்குள்ளே வைக்கிற ஸ்டஃப்புக்கு வத்தத்தூள், மஞ்சத்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நேரடியாக மசாலா பொடி தான் போடுவீங்கன்னா வத்தத்தூள் தனியாத்தூள் தனியாக போடாமல் மசாலா பொடினாலும் போட்டுக்கலாம். அது கூட லைட்டாக எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு வச்சு கத்திரிக்காய்க்குள்ளே அந்த ஸ்டஃப்பை வச்சாச்சு. கத்திரிக்காயை வந்து நடுவில் நல்லா நீளாக்கில் வெட்டியிருக்கேன். எனக்கு வந்து நாட்டு கத்திரிக்காய் கிடைக்கல, அதனால வந்து வெள்ளை கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். அது உள்ளே வந்து அந்த ஸ்டஃப்பை வச்சாச்சு. மீதி மசாலா இருந்தாலும் ஒன்றும் வேஸ்ட்டாக்க வேண்டியதில்லை. நம்ம குழம்புல வந்து கத்திரிக்காயெல்லாம் போட்டு கூட்டி வைப்போம்ல, அப்போ அந்த மசாலாவுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து புளி வந்து நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் உருண்டை அளவுக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் நல்லா தான் இருக்கும், உரப்பும் புளிப்புமாக இருந்தால். ஃபஸ்ட்டு வந்து கத்திரிக்காய் வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப பொரிக்க வேண்டியதில்லை, ஏன்னா அடுத்து நம்ம குழம்புலையும் வேக வைப்போம். கொஞ்சம் பொன்னிறமாக வர்ற அளவுக்கு அந்த கத்திரிக்காய் வந்து பொரிச்சிட வேண்டியதான். நான் வந்து அஞ்சு கத்திரிக்காய் தான் போட்டிருந்தேன். கத்திரிக்காய் வந்து பொரித்து எடுத்துகிட்டு, எங்கள் வீட்டு கிச்சன் வந்து கொஞ்சம் இருட்டாக இருக்குமா, அதனால் வீடியோ கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருக்குது. நான் போக போக சரி பண்ணிடுறேன். இப்போ கத்திரிக்காய் பொரித்து எடுத்தாச்சா. இப்போ மீதி அந்த மசாலா இருந்துச்சுன்னா அதை நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த சரி இப்போ குழம்பு எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் சட்டி காய வச்சாச்சு. அது கூட கடுகு போடுங்க. கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை, அதுக்கடுத்து நம்ம வெட்டி வச்சா பல்லாரி, சின்ன வெங்காயமும் யூஸ் பண்ணலாம். இருந்தாலும் இது பல்லாரி தக்காளி கொஞ்சம் சரிக்கு சமமாக கொஞ்சம் நிறைய அளவில் போட்டிங்கன்னா டேஸ்ட் இது வந்து கொஞ்சம் சுவையை கூடுதலாகவே கொடுக்கும். நான் வந்து பல்லாரி போட்டு பல்லாரியை நல்லா வதக்குறதுக்காக கொஞ்சோண்டு எப்பவும் மாதிரி உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு பல்லாரியை நல்லா பொன்னிறமாக வதக்கிட்டேன். எவ்வளோத்துக்கு எவ்வளோ வதங்குதோ அவ்வளோத்துக்கு நமக்கு வந்து மசாலாவாக நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுமே வெங்காயத்தெல்லாம் ஒதுக்காமல் அப்படியே சோத்துக்குள்ளே போட்டு விரவி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பூண்டு ஃப்ளேவர் வந்து வெங்காயமும் அந்த பூண்டும் வதக்கும் போது அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதனால் நான் பூண்டும் கொஞ்சம் போட்டிருக்கேன். பூண்டு வந்து பிள்ளைகளுக்கு ஹெல்த்தியும் வரல. இப்படி நம்ம ஏதாவது சாப்பாட்டில் சேர்த்தாதானே அதுகளும் விரும்பி சாப்பிடும், அதுகளுக்கு கொஞ்சம் உள்ளே அந்த சத்துக்கள் போகும். அதனால் நான் பூண்டு எதுக்குனாலுமே கொஞ்சம் உடையில சேர்த்துருவேன். இப்போ கத்திரிக்காய் வந்து பொரித்து அதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து அந்த கத்திரிக்காய் எண்ணெயை வந்து நம்ம வேஸ்ட் ஆக்க வேண்டியதில்லை. லாஸ்ட்டு குழம்பு எல்லாம் வச்சு முடிச்சோன்னே இந்த எண்ணெயும் நான் அதுக்குள்ளே ஊற்றிடலாம். இப்போ வந்து பல்லாரி, தக்காளி, பூண்டு இது மூணும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம பொரித்து வச்சோம்ல அந்த கத்திரிக்காவை சேர்த்துருங்க. கத்திரிக்காவை சேர்த்து அதையும் லைட்டாக நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து மசாலா பொடி, நான் வந்து மகராஜ் மசாலா பொடி தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் மசாலா பொடி போட்டு அடுத்து உப்பு, அப்போ தான் வந்து வெங்காயத்துக்காக கொஞ்சம் உப்பு தானே போட்டேன். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா ஒரு ரெண்டு கிண்டி நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த புளி தண்ணியை ஃபுல்லாக ஊற்றி நல்லா கிண்டி விட்டுற வேண்டியதான். கிண்டி விட்டுட்டு ஒரு பத்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க வச்சுட்டு அடுத்து மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. மொத்தம் ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சாலே போதும். நான் சிம்மில் வச்சு தான் கொதிக்க விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு கலர்ஃபுல்லாக நல்லா ஒரு கிரேவி மாதிரி, அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நான் வந்து ஒரு சாதாரண மொபைலில் தான் எடுத்திருக்கேன். எந்த லைட்டிங் எதுவுமே கிடையாது. எங்கள் வீட்டு கிச்சனுமே வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ரொம்ப குட்டியாக, லைட் வெளிச்சம்லாம் ரொம்ப இதாக கிடையாது. ஒரு பழைய வீடு தான். அதுலேயுமே உங்களுக்கு பார்க்க நல்லா தெரியும்னு நினைக்கேன். நல்லாயிருக்கும். பிள்ளைங்க வந்து நம்ம பெரிய ஆளுங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பிள்ளைகளுக்குமே நம்ம சாதத்தில் போட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டா, உருண்டை பிடிச்சி கொடுத்துட்டா நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்கடுத்து இப்போ வந்து உரப்பு, புளிப்பு எல்லாம் இருக்கும், காரம் இருக்கும். அதனால் இது கூட வந்து கத்திரிக்காய் குழம்புக்கு மெயினே வந்து வெல்லம் சர்க்கரை தான். நான் வந்து நாட்டு சர்க்கரை கொஞ்சம் சேர்த்துருக்கேன். கடைசி இறக்குற டைமில் அதை போட்டுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ நம்ம வந்து அதை பொரிச்சு எடுத்த எண்ணெய் இருந்துச்சா அந்த எண்ணெயையும் அது கூடயே ஊற்றிட வேண்டியதான். இப்போ சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் தொக்கு வந்து ரெடி. இதை வந்து நம்ம சாதத்துக்கு இல்லைன்னா தோசை சப்பாத்திக்கு கூட சாப்பிட்லாம். இப்போ வந்து என் பிள்ளைங்க வந்து அதில் உள்ள கத்திரிக்காய் வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு அந்த குழம்ப மட்டும் போட்டு சாதத்தை நல்லா விரவி வச்சு கொடுத்துட்டேன். எனக்கு கத்திரிக்காவும் இதுவும் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மூணு பேரும் சாப்பிட போகிறோம். நல்ல சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.